சித்தர்கள் யார்? விளக்கம். சித்தர் என்பதற்கு ஞான சித்தி படைத்தோர், சித்தி பெற்றவர், தேவகணத்துள் ஒரு சாரார், யாவும் உணர்ந்தவர் என்று அகராதி பொருள் கூறுகிறது. சித்தர்களில் பல வகையினர் உண்டு. உலக இயக்கத்தை, பிரபஞ்சத்தை, இறையாற்றலை, உயிர் தத்துவத்தை, பிரபஞ்ச ரகசியத்தை ஆராய்ந்து அறிந்தவர்கள் சித்தர்கள். இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்து இயற்கையை முற்றிலும் அறிந்தவர்கள். மானுட குல வளர்ச்சிக்காகவும் உயர்வுக்காகவும் உழைப்பவர்கள் சித்தர்களாக கருதப்படுகின்றனர். சித்தர்கள் சுயநலமற்றவர்களாக மதிக்கப்படுகின்றனர். அஷ்டமா சித்திகள். பல்வேறு யோக பயிற்சிகளினாலும் பிராணாயாமம், வாசி யோக முறைகளினாலும் சித்தர்கள் பல்வேறு சித்துக்களை பெற்றனர். அவற்றுள் 8ஆம் மாதம் குறிப்பிடத்தகுந்தவை. அணிமா, அணுவைக் காட்டிலும் சிறிதான தேகத்தை அடைதல். மகிமா, மலையைப் போல் பெரிதாகுதல். லகிமா, காற்றை விட லேசாக இருத்தல். கரிமா, மலைகளாலும் காற்றினாலும் அசைக்க முடியாதபடி எடை அதிகமாயிருத்தல். பிராப்தி, எல்லா பொருட்களையும் தன்வயப்படுத்துதல், மனத்தினால் நினைத்தவை யாவற்றையும் அடைதல். பிராகாமியம், தன் உடலை விட்டு பிற உடலில் உட்புகுதல், கூடுவிட்டு கூடு பாய்தல். தான் விரும்பிய வடிவங்களை எடுத்து அதில் இயங்குதல். ஈசத்துவம், ஈசனுக்குச் சமமான நிலையை அடைதல். வசித்துவம், உலகிலுள்ள அனைத்தையும் தன் வசப்படுத்தல். 18 சித்தர்கள். சித்தர்களில் 18 சித்தர்கள் சிறப்பு பொருந்தியவர்களாக கருதப்படுகின்றனர். 18 பேர் ஒரு குழுவாக வாழ்ந்ததாலும் 18 என்ற எண்ணின் புனிதத்தன்மை கருதியும் சித்தர்கள் வகைப்படுத்தப்பட்டுள்ளனர் என்ற கருத்து உள்ளது. பண்டை நூல்களில் பல்வேறு சித்தர்கள் 18 சித்தர்களாக இடம்பெற்றுள்ளனர். Agathiyar, போகர், கோரக்கர், கைலாசநாதர், சட்டைமுனி, Thirumoolar, நந்திதேவர், பூனைக்கண்ணர், கொங்கணவர், மச்சமுனி, வாசமுனி, கூர்மமுனி, கமலமுனி, இடைக்காடர், புன்னாக்கீசர், சுந்தரானந்தர், ரோமரிஷி, பிரம்மமுனி.